நிறுவனங்களில் எப்பொழுதுமே அந்த தலைமையிலும் அடுத்த நிகழ்விலும் அடுத்த அடுத்த என்று அந்த ஒரு ஹயரார்கி இருக்கும், வரிசை இருக்கும். அதில் ஒரு பள்ளத்திலிருந்து அடுத்த மேட்டுக்கு ஏறுவதற்கு ஏகப்பட்ட தடங்கல்கள் இருக்கும். அதுபோன்ற சில விஷயங்களைத்தான் இங்கு பேச இருக்கிறோம். குறுகிய வட்ட மேலாளர்கள் தாங்களும் வேலை செய்ய மாட்டார்கள், மற்றவர்கள் முறையாக பணி செய்வதையும் பொறுக்கவே மாட்டார்கள். தினந்தோறும் கதை சொல்வதை விட்டு வாரம் ஒரு நாள் கதை சொல்வதற்கு அவர்களை ஒப்புக்கொள்ள வைக்க வேண்டியது உங்களுடைய திறமை இருந்தால் முயற்சி செய்து பாருங்களேன். செய்ய வேண்டிய பணியை மாற்றி மாற்றி எழுதி கொண்டே இருப்பார்களே தவிர என்ன பணி என்பதை எழுதி கொடுக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் பணியை செய்துவிட்டால் அப்புறம் அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணம் கூட இருக்கலாம். எல்லா முடிவுகளுக்கும் மூக்கை விட்டு தலையால் தலைமேல் ஏறி அமர்வார்கள். அப்படி இருந்தால் என்ன செய்ய வேண்டும் என்று தரவுகளோ அல்லது ஏதேனும் உதவியோ வருமா? வரவே வராது. முயற்சிகள் மேற்கொள்வதை விரும்ப மாட்டார்கள். முயற்சி செய்து வெற்றி அடைந்து விட்டால் அதன் பிறகு உன் தலை எவ்வளவு கனக்கும் என்பது எனக்கு தெரியும் என்ற எண்ணத்தில் அப்படி செய்வார்களே தவிர, உண்மையிலேயே அவர்களை அழைத்து இதை நீ செய், நான் செய்ய வேண்டிய பணி இதை நீ செய், நாம் இருவரும் பங்கிட்டுக் கொள்ளுவோம் என்று ஒரு இணைப்பு நிலையில் இருந்தால் அவர்களும் சேர்வார்கள், நாமும் சேரலாம். எப்பொழுது பார்த்தாலும் எலியும் புனையுமாகவே இருந்தால் அந்த இடத்தில் என்ன விளங்கும்? சரி, ஃபீட்பேக் கொடுப்பதற்கு பங்காளர்களாக இருக்க வேண்டுமே தவிர விமர்சனம் செய்யவே கூடாது. இப்போது உங்களை பற்றிய ஒரு அலசல், உங்களை பற்றிய ஒரு ஆய்வு மேற்கொண்டு நீங்கள் இப்படி இப்படி செய்யலாம் என்பதற்கு பிச்சு கதறி குதறி எடுக்கக்கூடாது. நீங்கள் இந்த பணியை செய்திருக்கிறீர்கள், நல்ல முறையில் செய்திருக்கிறீர்கள், இன்னும் கூட நீங்கள் நல்ல முறையில் செய்யலாம், அதற்கான முயற்சிகளை ஏன் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது? அது ஊக்கப்படுத்தும். இல்லையேல் அவ்வளவுதான். இது போன்ற மேலாளர்கள் குழு பங்களிப்பை கட்டுக்குள்ளும் கட்டுப்பாட்டிலுமே வைத்திருப்பார்கள். எதுவாக இருந்தாலும் கேட்டுவிட்டு செய்ய வேண்டும், சரியா? மேல்நிலை மேலாளர்களை கீழ்நிலை பணியாளர்கள் பாசவோ பார்க்கவோ பேசவோ பார்மேஷன் என்று சொன்னால் முடிந்தது. எல்லோரும் ஒன்றாக பேசிக் கொண்டிருந்தால் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம், அவ்வளவுதான். முயற்சி பற்றி பேசினால் முடிவு பற்றி மட்டுமே நான் இதையெல்லாம் செய்தேன் என்று நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை பற்றி சொல்லும்பொழுது அங்கு கேட்பதற்கு ஆட்கள் இருக்க மாட்டார். நான் சொல்வதை செய் என்பதற்குத்தான் ஆள் இருப்பார்கள். வேலை வாழ்வு சமநிலை கிடையவே கிடையாது, ஒர்க் லைஃப் பேலன்ஸ்.